கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். பாருங்க, கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவு உயர்வுக்கு நம்மளை கொண்டு போகிறார், நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் நம்மளுடைய இருதயத்துல அவர் நம்மளோட இருக்கிறார், வாசம் செய்கிறார். நம்ம சரீரம்தான், நம்மளுடைய இருதயம் தான் அவருடைய ஆலயமாக இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவருக்குள்ள வந்து முழுமையாக அவரை பின்பற்றி நடக்கும்போது அவர் நம்மிடத்தில் எதையும் எதிர்பார்க்கிற தெய்வம் அல்ல. அவர் நம்மிடத்தில் ஒன்றே ஒன்றுதான் எதிர்பார்க்கிறார். உனக்கு மகனே, நீ கேட்டதை எல்லாவற்றையும் நான் உனக்கு தருகிறேன். நீ விரும்பின காரியத்தை எல்லாம் உனக்கு வாய்க்க செய்கிறேன். ஆனால் உன்னிடத்தில் நான் கேட்பது ஒன்றுதான், மன தாழ்மையாக இரு என்று. கர்த்தர் இன்னும் அந்த வார்த்தையில சொல்லியிருக்கார் பாருங்க. மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நன்மையான காரியம் என்ன? நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம போற ஒவ்வொரு காரியத்திலையும் நன்மை தீமை என்று அறிந்து கொள்கிற ஞானத்தை கர்த்தர் இந்த வசனத்தின் மூலியமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் பேசியிருக்கிறார், நம்மளோடு இடைப்படுகிறார். நீ இந்த மாதிரி காரியத்துல இப்படி இரு, உண்மை உள்ளவனாக இரு, உன்னுடைய தொழில எல்லா விதத்திலையும் நீ நியாயமாக நடந்துக்கோ, நான் அப்படிதான் நீ நடந்தாதான் நன்மையை நீ சுதந்திரிக்க முடியும், எல்லாம் நமக்கு அவர் சொல்லி இருக்கிறார். ஆனாலும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அவருக்காக நம்மளும் எல்லாவற்றையும் நம்ம கொடுக்கிறோம், காணிக்கை எல்லா விதத்திலையும் நம்ம குறையில்லாம நம்ம கர்த்தரோடு இடைப்பட்டு வாழ்கிறோம். ஆனாலும் அவர் நம்மிடத்தில் ஒன்றுதான் அதிகமாக எதிர்பார்க்கிறார், மன தாழ்மையாக இரு என்று. நம்ம வாழ்க்கையில அநேக போராட்டத்தின் மத்தியிலே கர்த்தர் நம்மளை எடுத்து பயன்படுத்தி உயர்த்திருக்கிறார். ஒரு மனத்தாழ்மையாக இருக்கிற ஒரு மனிதனை பாருங்க, அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்திருக்கிறதுக்கு காரணமே அந்த தாழ்மை தான். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், தாழ்மை உள்ளவனை அவன் ஒருத்தன் தாழ்மையா இருந்து தன்னை தாழ்த்துகிறான்னா அவன் உயர்த்தப்படுவான் என்று. அப்படித்தான் அந்த உலகம் அநேக பேரு சில நேரங்களில பொருட்கள் அதிகமாக இருக்கு, என்கிட்ட பண வசதிகள் அதிகமாக இருக்கிறது என்று காட்டிக்கொண்டு சில பேர் இருப்பாங்க. ஆனா அந்த தாழ்மைக்கின்ற அந்த அறிகுறியே இல்லாம இருக்கும். ஆனாலும் எதுவே இல்லைனாலும் இருந்தாலும் கர்த்தருக்கு முன்பாக எவன் ஒருவன் தன்னை தாழ்த்துகிறானோ அவனை கர்த்தர் உயர்த்துவார். உங்களுடைய காணிக்கையினாலும் உங்களுடைய முதல் பலனை கர்த்தருக்காக கொடுத்தீங்க. நான் கொடுத்துட்டேன், என்னை நான் மற்றவங்களை விட அதிகமாக நான் தந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு நாளும் உங்களுடைய இருதயத்துல ஒரு கர்வம் வந்துடவே கூடாது. அதை கர்த்தர் பார்க்கிறார், அதை பார்க்கிறார். ஒருத்தர்கிட்ட ஒண்ணுமே இல்லைனாலும் அவன்கிட்ட கொஞ்சம் இருந்தா கூட, அதை கொடுத்தா கூட அவன் தாழ்மையோடு நடந்து கொண்டான்னா கர்த்தர் அவனுடைய பலியை அவனுடைய காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்து ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக நம்ம மன தாழ்மையோடு இருக்கணும். அவருக்கு முன்பாக எவன் தாழ்த்தப்படுகிறானோ நிச்சயம் அவன் உயர்த்தப்படுகிறான். கர்த்தர் உங்களிடத்துல தான் அதை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார், கேட்கிறார். நம்மளிடத்துல நீங்க இருதயத்துல சொல்லிக்கிடணும், ஆண்டவர் நம்மளிடத்துல என்ன கேட்கிறார்? மனத்தாழ்மையை. அதை தவிர அவர் ஒன்றும் எதிர்பார்க்கல. ஒருவன் மனத்தாழ்மையோடு பொறுமையோடு நடந்து கொள்ளும் போது அவனுடைய வாழ்க்கை நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.